ஒரு பெரிய பசுமை காட்டில் லியோ என்ற ஒரு சோம்பேறி சிங்கம் இருந்தது. அவன் நாளெல்லாம் தூங்கிக் கொண்டே இருந்தான். மற்ற விலங்குகள் கஷ்டப்பட்டு வேலை செய்தன, பழங்கள் எடுத்தன, குடில் கட்டின. ஆனால் லியோ அவன் வாயை விரித்து மூச்சு விட்டான், தூங்கிக் கொண்டே இருந்தான். அந்த புத்திசாலி குரங்குக்கு ஒரு யோசனை வந்தது. குரங்கு, கிளி, யானை எல்லாரும் சேர்ந்துகிட்டு ஒரு பெரிய கலாட்டா பிளான் பண்ணாங்க. அது மிகவும் சிரிப்பு, மிகவும் சத்தம். லியோ பயந்துகிட்டு குதிச்சான், சத்தமிட்டான். ஆனா எல்லா விலங்குகளும் சிரிச்சாங்க. சோம்பேறி ராஜாவை எழுப்பிட்டாங்களே. அதுக்கப்புறம் லியோ கொஞ்சம் மாறினான், பணிகளில் உதவினான். பின்னாடி ஒரு சின்ன தூக்கம்.
சோம்பேறிகளும் உதவி செய்யலாம். நண்பர்களுக்கு உதவுவது எப்போதும் நல்ல விஷயம். உங்களுக்கு கதை பிடிச்சதா? அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
If you like the video, please subscribe. Thank you for watching.